meenam ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முக்குத்தன் முரளி ஐயா, meenam ராசிக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் சொல்லுங்க.
முக அழகும் தன் பேச்சில் அழகும் கொண்ட மீனராசி நேயர்களே, இந்த 2025 என்னென்ன ஆசைகள் இருக்கிறதோ அது எல்லாமே நிறைவேற்றி கொடுக்கறதுக்கான முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டங்களாக இந்த ஆண்டுகள் அமையிருக்கின்றது. ஏனால் உங்கள் ராசிக்கு திருக்கணித பிரகாரம் சனி பகவான் உங்கள் ராசிக்கு வர இருக்கின்றார். அதனால இந்த நேரத்தில் மன அழுத்தத்தையும் குழப்பத்தையும் போராட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய காலகட்டங்களாக இந்த ஆண்டுகள் மீனராசிகளுக்கு அமையிருக்கின்றது. இருந்தாலும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை விரயத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு குரு பகவான் பார்க்க இருக்கின்றார். அப்ப இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுப விரய செலவுகள் நிறையாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இந்த ஆண்டுகள் உங்களுக்கு அமையிருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் சுபகாரியங்கள் நிறைய தடைகள் இருந்திருக்கும். அந்த தடையெல்லாம் நிவர்த்தி செய்து நீங்க எடுத்த திட்டத்தை விட அதிக செலவு செய்து புதுசா கடன் வாங்கக்கூடிய அமைப்பாற்றல் சூழ்நிலைகள் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டுகள் அமையிருக்கின்றது. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு குடும்பத்தில் தேவையில்லாத பல சங்கடங்கள், தொந்தரவுகள், பாதிப்புகள் எல்லாம் நிறைய கொடுத்துட்டு இருந்திருக்கும். அதை இப்போ கொஞ்சம் குறைக்கக்கூடிய காலகட்டங்களாக உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரங்கள், அதாவது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே சோம்பேறித்தனத்தை தவிர்த்து கொள்வது பல வகையில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சுறுசுறுப்பு தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஞாபக மறதியில இருக்கும் இந்த அசால்ட்டு குணம், கவனக்குறைவில் இருந்தல்னா மீண்டு வெளிவருவதற்கு என்ன பண்ண, ஒரு முறைக்கு இருமுறை எழுதி பார்த்து கொள்வதும், முன்னாடியே திட்டமிட்டு இந்த டைம் ஷெட்யூல்டை கரெக்டாக பிளான் போட்டு செஞ்சீங்கன்னா மட்டும்தான் எல்லா வகையிலுமே காரியத்தை வெற்றி பெற முடியும். இல்லைன்னா நிறைய தோல்விகளும் வேதனைகளும் விரயத்தையும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுலாம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இயற்கையாகவே அவங்க திட்டமிடுதல ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. எங்கே போனாலும் எதை பண்ணாலும் கரெக்டாக அந்த டைமிங் கரெக்டாக ஃபாலோ பண்ணுற ஒரு எண்ணங்கள் ஆசைகள்லாம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் அதிக அலைச்சலை ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால தூங்க முடியாது, உறக்கத்துல நிறைய ப்ராப்ளம், பிரச்சனை, தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்துல மனக்குழப்பம், அதாவது உடல் ஆரோக்கியத்திலையும் தொந்தரவு, மனசுலையும் குழப்பம், பதட்டம் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிற காலகட்டங்கள் இருக்கிறனால இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் மெடிடேஷன், தியானம், ஓம் என்ற பிரணவ மந்திரம் இதெல்லாம் இந்த மீனராசிக்காரர்களாகட்டும் இந்த ரேவதி நட்சத்திரமாகட்டும் அதிகமாக சொல்ல சொல்ல மட்டும்தான் உங்க மனதிற்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த மீனராசியில பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வரப்போகக்கூடிய காலகட்டங்கள். ராசிக்கு இந்த இடத்துல 6ஆம் இடத்துல கேது பகவானும் ராசிக்கு 4ஆம் வீட்டுல குரு பகவானும் வருகின்ற காரணத்தினால தாய்க்கு உடல் ஆரோக்கியத்துல சில தொந்தரவு பிரச்சனையை கொடுக்கும். வீட்டுல சுப விரய செலவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு ஆல்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலயும் நீங்க ஒரு சுமாரா தோராயமா சொன்ன ஒரு 2 லட்ச ரூபா பட்ஜெட் போட்டீங்கன்னா அது 4 லட்சமா 6 லட்சமா செலவாகும். இந்த மாதிரி நிறைய கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இந்த நேரத்துல மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கின்ற காரணத்தினால விரலுக்கேத்த வீக்கின்ற மாரி உங்களால எவ்வளவு கடன் வாங்கி சமாளிக்க முடியுமோ அதை மட்டும் வாங்கி கொள்வது ரொம்ப நல்லது. நான் கடனே வாங்க மாட்டேன், எனக்கு கடனே இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க கூட இந்த நேரத்துல கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்க. அதுக்கு உஷாரா என்ன பண்ணணும், முன்கூட்டியே ஏதாவது ஒரு சுப விரய செலவு, வீட்டை ஆல்ட்ரேட் பண்றது, வீட்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாமா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாமா, நகையை வந்து கொடுத்துட்டு புது நகையை வாங்கிக்கிறதா, இந்த மாரி ஒரு விஷயத்தெல்லாம் நீங்க செய்துக்கிட்டீங்கன்னா இயற்கையா நடக்கக்கூடிய சில விரயத்தை வந்து பொருள் மூலமா மாற்றம் பண்ணும்போது அந்த விரயத்திலிருந்து கண்ட்ரோல் கொண்டு கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாற்றல்னா இந்த நேரத்துல கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பா நட்பு வட்டத்துல தேவையில்லாத பகைகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக இந்த ஆண்டுகள் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பா சொல்ல போனா பல்லு சம்பந்தப்பட்டது, முதுகு தண்டு வலி பிரச்சனை, முட்டிங்கால் வலி பிரச்சனைகள், அடி வயிற்று பிரச்சனைகள், இதெல்லாம் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே இந்த மாதிரி ப்ராப்ளம் பிரச்சனைகள்லாம் வரும். அதனால உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல எந்த அளவுக்கு நீங்க கவனமும் அக்கறையும் எடுத்துக்கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில பல மடங்கு ஒரு முன்னேற்றத்தையும் உற்சாகத்தையும் உத்வேகத்தை கொடுக்க வேண்டிய சிறப்பான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு கண்டிப்பாக அமைத்து கொடுக்கும். பொதுவாக இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் ஆன்மீக சிந்தனைகள் எண்ணங்கள்லாம் ரொம்ப அதிகரிக்கும். மனசுக்குள்ளார தாழ்வு மனப்பான்மை, விருத்தி மனப்பான்மை, எதை முன்னாடி செய்வது எதை பின்னாடி செய்வது ஒரு குழப்பத்திலெல்லாம் கொடுத்ததுக்கு பிறகுதான் ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவிலிருந்து எவ்வாறு வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆழ்ந்து சிந்திக்கும் பொழுதும் இடம் பொருள் ஏவல் இந்த நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்ற ஒரு சிந்தனையும் ஆராயும் பொழுதுதான் பல வகையான நுணுக்கங்களையும் பல தெளிவான ஒரு குழப்பத்திலிருந்து விடை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றலும் இந்த ஆண்டுகள் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு கடுமையான முயற்சி எடுக்க வேண்டியதாக வரும். ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு உழைப்புக்கேற்ற வருமானம் இருக்காது. போட்டி பொறாமைகளை சமாளிக்க வேண்டிய காலகட்டங்களாக இந்த ஆண்டுகள் அமைய இருக்கின்றது அப்படின்றத மனதில் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். தூக்கம் கெட்டு தூரத்தை பயணத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். டூ வீலரில் போகிறதுல, 4 சக்கர வாகனத்தில் போகிறது, இது எல்லாமே ஸ்பீடை வந்து குறைச்சிக்கிறது, மித வேகம் மிக நன்று அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ஏற்பார் போல உங்கள் வாழ்க்கையில கடைபிடித்துக் கொள்வது பல வகையில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நன்றி ஐயா. மீனம் ராசிக்கான பலன்கள் குறித்து பார்த்தோம். மீனம் ராசிக்காரர்கள் என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணலாம், மணி முருகேசன் ஐயா சொல்லுங்க.
மேச ராசி முதல் மீன ராசி வரை 12 ராசிகளுக்கு அற்புதமான பலன்கள் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, யார் யாருக்கெல்லாம் உயர்வு, யார் யாருக்கெல்லாம் வந்து டவுன், எல்லா விஷயங்களும் ரகசியங்களையும் வெளிப்படையாகவே சொல்லிட்டார்.
அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எந்த மாதிரி வழிபாடுகள் செஞ்சால், எந்த தெய்வங்களை வழிபாடு செஞ்சால் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு வந்தோம். அந்த வகையில் 12வது ராசியாக இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்களுடைய பாதங்களை கப்புன்னு பிடிச்சிக்கணும். சித்தர்கள் வழிபாடு தான் இவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடியது. சித்தர்களை வழிபாடு செய்யணும். சித்தர்களுக்கு உலர் திராட்சைகளை வந்து வச்சு படைச்சு வழிபாடு செய்கிறது. அதே மாதிரி பன்னீர் ரோஜாக்கள் மாலையாக தொடுத்து வழிபாடு செய்கிறது. அதே மாதிரி அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்கிறது. சித்தர்கள் மகான்கள் ஜீவசமாதிகளுக்கு போய் அடிக்கடி வழிபாடு செஞ்சுட்டு வருது. சித்தர்களுடைய ஜீவசமாதிகளில் போய் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது. அந்த சமாதிகளுக்கு தேவையான உபகரணங்கள் பொருள்கள் வாங்கி தானமாக கொடுத்து வச்சுட்டு வர்றது. இந்த மாதிரி விஷயங்களை வந்து மீனராசிக்காரங்க செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். எப்போவுமே எல்லா காலகட்டங்கள்லையுமே வந்து முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய முழுமையாக இருக்கக்கூடிய முழுமையடையக்கூடிய ராசி தான் அந்த மீன ராசி. அப்படிங்கிறனால எல்லா விதமான சிக்கல்களையும் வந்து ஆண்டு அனுபவிச்சு எல்லா விதமான தெளிவும் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே கிடைச்சிரும். ஸோ அதனால் என்ன பண்ணும், எப்போவுமே ஒரு விதமான மனக்குழப்பத்தில் தான் இருப்பாங்க. என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் குழப்பங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும் இல்லையா? இந்த குழப்பங்கள் வந்து இந்த ஆண்டு நீடிக்கக்கூடாது அப்படின்னா நம்ம சித்தர்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். வியாழக்கிழமை நாட்களில் அமைதியாக போய் ஒரு சித்தர்களுடைய ஜீவசமாதியில் அமர்ந்துட்டு ஒரு 3 நெய் தீபம் ஏற்றிட்டு ஒரு 11 முறை, 27 முறை, 54 முறை இந்த மாதிரி சுற்றி வந்து வழிபாடு செய்கிறதும், பன்னீர் ரோஜாக்களால் வந்து அர்ச்சனைகள் செய்து வழிபாடு செய்கிறது. அங்கே வரக்கூடியவங்களுக்கு டைமண்ட் கல்கண்டு அங்கே வச்சு படைச்சிட்டு டைமண்ட் கல்கண்டுகள் தானமாக கொடுக்குறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க மீனராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய ஆண்டாக இது அமையும்.